வணக்கங்க. கொழிஞ்சி பழம் நல்லா பழமாக இருக்குது. இதை வச்சு ஒரு புதுவிதமான ஜாம் செய்யலாங்க. அந்த ஜாமுக்கு கல்கண்டும் சிறிதளவு சர்க்கரையும் சேர்த்திருக்கேன். இந்த பழம் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கிடைக்கும். இந்த பழம் கிடைக்கும்போது ஜூஸ் போட்டு குடிச்சிக்குங்க. இல்லைன்னா எலுமிச்சை சாதம் போல் தாளிச்சியும் சாப்பிட்லாம். நான் இங்கே இப்போ வந்து ஜாம் மாட்டம் செய்ய போகிறேன். 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் இது நல்லா இருக்குங்க. இந்த பழச்சாறு 2 கிண்ணம் இருக்குங்க. ஒரு கிண்ணத்துக்கு மேலே கல்கண்டும் அரை கிண்ணம் வந்து சர்க்கரையும் நான் சேர்த்து இது கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. கிளற கிளற அப்படியே கலர் மாறும், தேன் கலர் வரும். நீங்கள் இதை சர்பத்தாகவும் செஞ்சு பயன்படுத்திக்கலாம். நான் ஜாமாக செய்ய போகிறேன். சர்பத்துக்கு முன்னாடியே கொஞ்சம் இறக்கிடணும். கம்பி பதம் வந்ததுமே இறக்கிடணுங்க. அதுக்கு மேலே 15 நிமிஷம் வச்சுருந்தா ஜாமாட்டம் ஆயிடுங்க ஆறின பிறகு. இது தினமும் கொஞ்சம் காலையில் எழுந்திரிச்சோடனே எடுத்து சாப்பிட்டா அல்சருக்கு ரொம்ப நல்லதுங்க. இது ரத்தத்தை சுத்தம் பண்ணும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க. இது கல்கண்டுலேயும் இது இருக்கிறதுனால கல்கண்டுலேயும் கொழிஞ்சி பழத்துலேயும் ஒரே நன்மைகள் இருக்குங்க. கல்கண்டுலேயும் ரத்தத்தை சுத்தம் பண்ணும், ஹீமோகுளோபினையும் அதிகரிக்கும். இது கொழிஞ்சி பழத்துலேயும் இருக்குங்க. சளி, இருமல், காய்ச்சல் இருந்தால் கூட இந்த பழ ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு இது ப்ரெட்லேயும் தடவி குடிக்கலாங்க. இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கிடைக்கும் போதே வாங்கி சாப்பிட்டுக்குங்க.